அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். நாளை அஷ்டம திதியில் நடக்கக்கூடிய பைரவ யாகத்திற்கு நாம் எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய சந்திப்பு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவை அப்படிங்கிறது மூன்றே மூன்று விஷயங்கள் தான். ஒன்று, நாம் உயிர் வாழ்வதற்கான உடல் ஆரோக்கியம். அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு நமக்கு பெரும் தடையாக இருப்பது நோய். அடுத்து நாம விரும்பக்கூடிய செல்வங்களை உடனுக்குடன் அடையக்கூடிய ஐஸ்வர்ய நிலை. நாம பணத்தை அடையக்கூடிய விஷயத்துல நமக்கு வரக்கூடியது எதிரிகளால் வரக்கூடிய தடைகள். அடுத்து நமக்கான மன நிம்மதி. இந்த மன நிம்மதியானது உறவுகளால் நமக்கு கிடைப்பது. இந்த உறவுகளிலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய உறவு சிக்கலால் பல துன்பங்கள் வரும். அப்போ உடலுக்கு ஏற்படக்கூடிய நோய், நாம செல்வத்தை சேர்க்கறதுல ஏற்படக்கூடிய எதிரிகளின் தொல்லை, நமது உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது மூன்றையும் சரி செய்யக்கூடியது தான் இந்த பைரவ யாகம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திற்கு மூல காரணம் நாம் முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள். இந்த கர்ம வினையானது நமது கிரகத்துல சனி பகவானாகவும் ராகு கேதுவாகவும் மாந்தியாகவும் நமக்கு கண்டமாக நமக்கு வாழ்க்கையில துன்பத்தை கொடுக்கக்கூடியது. இந்த சனி ராகு கேது இதற்கான பரிகாரமாக அமைவதுதான் இந்த மகாகால பைரவ யாகம். இந்த யாகமானது நமது திருமூலர் ஆசிரமத்தில் நாளை அஷ்டமி திதியில இரவு 8 மணிக்கு இந்த மகா பைரவ யாகம் நடைபெற இருக்கிறது. இதில் கலந்து கொள்ள இருக்கும் அன்பர்கள் அந்த யாகத்தை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். பொதுவாக நீங்கள் யாகம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு யாக சட்டி இது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இந்த மாதிரி யாக சட்டி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இந்த மாதிரி சிமெண்ட் சட்டி கட்டுமானத்துக்கு பயன்படுத்துவோம்ல, சிமெண்ட் சட்டி, இந்த மாதிரி சிமெண்ட் சட்டியை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செங்கல், இந்த மாதிரி செங்கல் வச்சு இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. மொத்தம் வந்து உங்களுக்கு ஒரு 4, ஒரு 8 செங்கல் தேவைப்படும். 8 8 16, மொத்தம் ஒரு 16 செங்கல் இருந்தால் போதும். இந்த மாதிரி அடுக்கிட்டு அப்புறம் இந்த வரிசையில் ஒரு 2 செங்கல், அதுக்கப்புறம் இந்த வரிசையில் ஒரு 2 செங்கல், அப்புறம் இந்த வரிசையில் ஒரு 2 செங்கல். இந்த மாதிரி நம்ம யாக குண்டத்தை அமைச்சுக்கிடலாம். இந்த மாதிரி சட்டியை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. இதில் நம்ம யாகம் நடத்துறதுக்கு தேவையான மரச்சுள்ளிகள் இந்த மாதிரி கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் விற்கிற இடத்துல போய் யாகம் நடத்துறதுக்கான மரச்சுள்ளின்னு கேட்டீங்க அப்படின்னா கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி சாக்கில் கொடுப்பாங்க. ஒரு சாக்கே உங்களுக்கு 50 ரூபா தான் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை இருக்குது, எல்லா மரப்பட்டைகளுமே இருக்கும். யாகத்துக்கு தேவையான எல்லாமே அவங்களே சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் கடைகளில் வாங்கி அது மூலமாக தான் நம்ம யாகம் பண்ண போகிறோம். அப்புறம் யாகத்தை தொடங்குவதற்கான கற்பூரம் வச்சுக்கோங்க. அது கூட ஒரு தீப்பெட்டி, இது கூட பசு நெய் ஒரு 1/4 லிட்ரு வச்சுக்கணும். அதை நெய்யை எடுத்து விடக்கூடிய கரண்டி அது ஒன்று எடுத்துக்கோங்க. இதுவே போதும். ஏன்னா உங்களுக்கான அந்த யாகமானது கூகுள் மீட்டு மூலமாக நீங்கள் பார்த்து நம்ம எப்படி யாகம் பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணுனா போதும். அதே மாதிரி நாளைய பைரவ யாகத்தில் உங்களுக்கு என்ன வேணும் அதை முதல்ல முடிவு பண்ணுங்க. ஏதாவது ஒரு தேவை உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்து பண்ணுறீங்களா, அல்லது பணத்துக்காக பண்ணுறீங்களா, இல்லைனா உறவுக்காக பண்ணுறீங்களா அப்படிங்கிறதுல தெளிவு இருக்கணும். ஏதாவது ஒரு தேவையை அதுக்காகத்தான் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து உடல் நோய்க்காக பண்ணுறோம், இல்லை பணத்துக்காக பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த பணத்துக்காக பண்ணும் பொழுது நம்ம தொழில் பண்ணும்போது ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை, எதிரிகள் அவங்கள பூராமே நம்ம யாக சுள்ளியின் மூலமாக அக்கினிக்கு தாரை பார்க்கிறோம். எப்படி இந்த யாக சுள்ளியானது அக்னியில நிர்மூலமாகுதோ அதே போல பைரவருடைய கிருபையினால நமக்கான எதிரிகளும் நமக்கு முன்னாடி நிர்மூலம் ஆகிருவாங்க.
நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிரியே இல்லாத ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த பைரவ யாகம். இந்த யாகத்தில் கலந்து கொள்ள விரும்பக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணிக்கோங்க. நாளை இரவு 8 மணிக்கு யாகம் தொடங்கும். அப்படி யாகம் செய்யக்கூடியவங்க கருப்பு நிற வேஷ்டி, கருப்பு நிற துண்டு கட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கருப்பு வேஷ்டியை கழுத்துலையாவது, அதாவது நம்ம உடம்புல போட்டு ஒரு சுத்து சுற்றிக்கணும். ஏன்னா பைரவருக்கு உண்டான நிறம் வந்து கருமை. ஸோ இதில் ஆயத்தமாக இருங்க. நாளைக்கு 8 மணிக்கு யாகம் தொடங்கும். உங்களுக்கான கூகுள் மீட் லிங்க் ஒரு 7:45க்கெல்லாம் வந்துடும். அப்போ நீங்கள் கடையில் வாங்க வேண்டியது நம்ம அக்னியில் தாரை வார்க்கக்கூடிய இந்த யாக சுள்ளி, அடுத்து நம்ம அக்னியில் போடக்கூடிய ஹோம திரவியங்கள் அப்படின்னு நீங்கள் கடையில் கேட்டாலே அந்த அக்னியில் தாரை வார்க்கக்கூடிய தானியங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அதாவது நவ கிரகங்களை குறிக்கக்கூடிய தானியங்கள், நம்முடைய கர்மவினை தோஷங்களை குறிக்கக்கூடிய தானியங்கள் எல்லாமே கடையில் எல்லாமே உங்களுக்கு பேக்கிங்காகவே கிடைச்சிரும். கடையில் போய் நீங்கள் யாக சுள்ளின்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஹோம திரவியங்கள் அப்படின்னு கேளுங்க, உங்களுக்கு எல்லாம் அவங்களே செட்டாக கொடுத்துருவாங்க. அன்பர்கள் அனைவரும் நாளை நடக்க இருக்கும் பைரவ யாகத்தில் உங்களுக்கான உடல் ஆரோக்கியம், அபரிமிதமான செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க பைரவரின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.